வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் பயணச்சீட்டிற்கான டிஜிட்டல் பரிவர்த்தனை தோல்வியடைந்தால் அரை மணி நேரத்தில் பயணிகளின் வங்கிக் கணக்கில் பணத்தை திருப்பி செலுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நேற்று சென்னை மணலியில் எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்தது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நேற்று வைகாசி விசாகத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழ்நாட்டிலிருந்து திமுக, அதிமுக சார்பில் மனு தாக்கல் செய்த ஆறு பேரும் ராஜ்யசபா எம்பிக்களாக போட்டியின்றி தேர்வாகியுள்ளனர். தமிழகத்தில் இன்று ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உணவுத்துறை அமைச்சர் தலைமையிலான மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை சீரமைத்து இருபத்தி மூன்று உறுப்பினர்களுடனான புதிய பட்டியலை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து ஊரக குடியிருப்புகளில் நூற்றி இருபத்தி ஒரு லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் ஒன்பதாயிரத்தி பதினோரு கோடியில் எழுபத்தி ஒரு குடிநீர் திட்டம் செய்து முடிக்கப்பட்டுள்ளது என்று அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் திடீரென்று நேற்று பல்வேறு பகுதியில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. போரூரில் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியில் நீர்த்தேக்கம் அமைக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் நிதியை எடுத்து திருமண மண்டபம் கட்டுவதற்கு அரசு வெளியிட்ட அரசாணைக்கு தடை விதித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா அவர்கள் இன்று விண்வெளிக்கு செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நீடித்த வளர்ச்சி இலக்கில் ஐரோப்பாவை விட தமிழ்நாடு முன்னேறியுள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேட்டூரில் வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி முதலமைச்சர் ரோட் ஷோ நடத்த உள்ளதாக அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜூன் பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் நீலகிரி மற்றும் கோவைக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி திருக்கோவிலில் இருநூத்தி எழுபது ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. டான்செட் நுழைவுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் நடப்பு கல்வியாண்டில் எம்பிஏ, எம்சிஏ படிப்பில் சேர ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் பல்வேறு துறை ரீதியான ஆய்வுக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அடுத்த மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக சென்னை ரயில்வே கோட்ட அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
பொறியியல் படிப்பிற்கு வருகின்ற ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவையிலிருந்து திருப்பதிக்கு தினமும் அரசு பேருந்து சேவையை இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்றி பதிமூன்று அடியாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் ஒன்பதாயிரம் கோடியில் அமைக்கப்பட்டுள்ள எழுபத்தி ஒரு குடிநீர் திட்டங்களால் ஒரு கோடியே இருபத்தி ஒரு பேர் பயன் பெறுவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வேலூரை அடுத்த தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் மலை மீது தொண்ணூற்றி இரண்டு அடி உயரத்தில் முருகன் சுவாமி சிலை நிறுவப்பட்டு நேற்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. புதுச்சேரியில் ஆறு மையங்களில் ஆயிரத்தி நானூற்றி பதினைந்து பேர் இளநிலை மின் பொறியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வை எழுதினர். நாசா மற்றும் இஸ்ரோ இணைந்து ஆக்சியம் ஸ்பேஸ் ஆக்ஸ் ஃபோர் என்ற திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வீரர்களை அனுப்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்புடன் கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனா இடையே இன்று வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் வருகை தந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். சென்னையில் பராமரிப்பு பணியின் காரணமாக பதினேழு புறநகர் ரயில்கள் வருகின்ற வியாழக்கிழமை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் நான்காம் தேதி முதல் ஜூன் எட்டாம் தேதி வரை இயக்கப்பட்ட பதினோராயிரம் பேருந்துகளில் ஆறு லட்சம் பயணிகள் பயணித்துள்ளனர் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மேலாண் இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ விரைவில் முதல்வரால் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிஎட் எம்எட் செமஸ்டர் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற பதினொன்றாம் தேதியன்று ஈரோடு மாவட்டம் வருகை தரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேளாண் துறை மற்றும் வேளாண்மை கருத்தரங்கில் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் இடப்பற்றாக்குறையை சமாளிக்க நூறு கோடியில் கட்டப்பட்டு வரும் சிறப்பு மைய கட்டடம் வருகின்ற செப்டம்பர் மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. குரூப் டூ டூ ஏ பதவிக்கான தேர்வில் தேர்வர்கள் சரியான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கி டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இசைப்பள்ளி தேர்ச்சி சான்றிதழ் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி சான்றிதழுக்கு சமமானது என்று பள்ளிக் கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. குஜராத்தில் உள்ள தேசிய தடயவியல் அறிவியல் பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருந்த நுழைவுத் தேர்வுகள் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மதுரையில் நேற்று நடைபெற்ற பாரத ஜனதா நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டார்.
இந்தியாவின் விவசாயிகள் நலன் மற்றும் விவசாயத்துறையின் மேம்பாட்டிற்கான முயற்சிகள் தொடர்ந்து தீவிரமாக மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளார். தமிழ்நாட்டில் வருகின்ற பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொறியியல் சேர்க்கைக்காக ஜூன் ஆறாம் தேதி வரை விண்ணப்ப பதிவு செய்த மாணவர்கள் தங்களது சான்றிதழ்களை ஜூன் ஒன்பதாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வேதாரண்யத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி தீவிரமடைந்துள்ளது. நார்வே கிளாசிக்கல் செஸ் தொடரின் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் இளைய உலக சாம்பியன் குகேஷ் அவர்கள் அமெரிக்காவின் கிராண்ட் மாஸ்டர் பேபியானோ கருணா அவர்களிடம் தோல்வியடைந்தார். போரூர் பூந்தமல்லி இடையே பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெட்ரோ வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லா ரயிலை இயக்கி சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. திருவண்ணாமலையில் வருகின்ற பத்தாம் தேதி வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. படப்பையில் இருபத்தி ஆறு கோடியில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் எ வ வேலு மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். ஜெர்மனி நாட்டின் பெஸ்டோ நிறுவனம் சார்பில் ஓசூரில் ஐநூறு கோடி ரூபாயில் கட்டிய தானியங்கி பொருள் உற்பத்தி நிறுவனம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் நிலையங்களில் கூடுதல் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். தங்க நகை கடன்களுக்கான கடன் மதிப்பு விகிதத்தை எழுபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எண்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.